நம்ம வீட்டு கார்டனுக்கு வாங்க. இந்த செடி உங்கள் எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கா? 4 மாதத்துக்கு முன்னாடி நாகர்கோயிலேருந்து கொண்டு வந்தோம். இவளுடைய பேர் வந்து மெக்சிகன் பெட்டூனியா. பேருக்கேத்தால பூவும் ரொம்பவே அழகாக இருக்குது. ஆனால் நான் ஒரு பெரிய பல்பு வாங்கிட்டேன். இது வந்து நான் டிசம்பர் பூன்னு நினச்சி தான் வீட்டில் வளர்த்துட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்கு வரவங்க ஒருத்தவங்க வந்து, இல்லை இல்லை இது டிசம்பர் பூ இல்லை, காட்டு செடி, எங்கள் தோட்டத்துலலாம் நிறைய முளைச்சிருக்கு, தானாகவே முளைக்கும் மழை விழுந்தா அப்படின்னாங்க. நான் நம்பவே இல்லை. அடுத்து நான் நம்பலைன்னு சொல்லி ஒரு அவங்க தோட்டத்தில் உள்ள கன்று வேற ஒன்று பிடுங்கிட்டு வந்து காமிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நம்பினேன். அதுக்கப்புறம் கூகுள்லேயும் சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு டிசம்பர் பூ வேறு இது வேறு அப்படின்னு போட்டிருந்தது. நாகர்கோயில் மக்களே, நீங்கள் தான் சொல்லணும் உங்களுக்கு தெரிஞ்சால், இது வந்து டிசம்பர் பூவா இல்லை ஏதாவது காட்டு செடியா அப்படின்னு. உங்களுடைய கமெண்ட்டுக்காக தான் நான் ரொம்ப ஆவலோடு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பசுமையாய் வளருவோம்.